ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய கோரி கோவையில் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. வணிகர்களுக்கு சுமையாக கடைகளில் வாடகை மீதான பதினெட்டு சதவீத வரி விதிப்பை உடனே திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், வணிகர்களின் வாழ்வாதாரத்தை சுரண்டி கொண்டிருக்கும் அந்நிய நாட்டு ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய கோரியும், மத்திய அரசின் கடைகளின் வாடகை மீதான பதினெட்டு சதவீத வரி விதிப்பை திரும்ப பெற்றிட வலியுறுத்தியும், மாநில அரசு ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் கூடுதல் சொத்து வரி விதிப்பை திரும்ப பெற்றிட வலியுறுத்தியும், வணிகம் உரிம கட்டண உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை ரத்து செய்ய கோரியும், குப்பை வரி மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்திட அறிவித்திட வலியுறுத்தி பிரம்மாண்டமான கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை செஞ்சிலுவை சங்க கட்டிடம் அருகே இன்று நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கோவை மாவட்ட தலைவர் ஜி இருதயராஜா தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட பொருளாளர் ஜி ஏ வஹாப், கோவை மாவட்ட துணைத் தலைவர் எஸ் தர்மராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவை மண்டல தலைவர் சூலூர் டி ஆர் சந்திரசேகரன் கண்டன உரையாற்றினார். முன்னதாக கோவை மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் கணேசன் வரவேற்று பேசினார். முடிவில் மாநகர செயலாளர் ஜி பாக்கியநாதன் நன்றி கூறினார். ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கொடியுடன் கலந்து கொண்டனர். பின்னர் கோவை மண்டல தலைவர் சூலூர் டி ஆர் சந்திரசேகரன் தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது.
கண்டன ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கோவை மாவட்டத்திலே கோவையிலும் பொள்ளாச்சியிலும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏன் செய்கிறோம் என்ற விளக்கம் உங்களுக்கு தேவை. முதலிலே கடந்த பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாளன்று மத்திய அரசு சாமானிய வணிகர்கள் மீது வாடகை செலுத்துகின்ற வாடகை தொகையிலே பதினெட்டு விழுக்காடுகள் ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும் என்கின்ற புதிய விதிமுறையை பிறப்பித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இணக்க வரி செலுத்துகின்ற, இணக்க வரி என்று சொன்னால் காம்பவுண்டிங் டாக்ஸ், ஒரு ஆண்டுக்கு ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் வரை வணிகம் செய்கின்றவர்கள் ஜிஎஸ்டியிலே இணக்க வரி செலுத்த முடியும் ஒரு விழுக்காடு. அப்படி இணக்க வரி செலுத்துகின்றவர்கள் அவர்கள் செலுத்துகின்ற வாடகைக்கு பதினெட்டு விழுக்காடுகள் வரி செலுத்த வேண்டும் என்ற புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். வணிகர்கள், பெரிய வணிகர்கள் ஏற்கனவே ஜிஎஸ்டி கட்டிக்கொண்டிருக்கின்றார்கள், வாடகை வாங்குபவர்களும் கட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். அது தவிர சிறிய வணிகர்கள், இணக்க வரி செலுத்துகின்றவர்கள் இன்றைக்கு வாடகை செலுத்தும் பொழுது இதற்காக பதினெட்டு விழுக்காடுகள் வாடகையோ உங்களுக்கு பெரிய சுமை. அந்த சுமைக்கு மேல் இன்னொரு சுமை பதினெட்டு விழுக்காடுகள் இந்த வரி வந்திருக்கின்றது. இந்த வரியை கண்டிப்பாக அரசு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு அத்துணை மாவட்ட தலைநகர்களிலும் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கின்றது. இந்த போராட்டம் அவர்கள் அதை நிறுத்தி வைக்கும் வரை நீடிக்கும் என்பதை உத்தரவாதத்தோடு உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
வருகின்ற பதினேழு பன்னிரண்டு இருபத்தி நாலாம் நாள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய மாநில பொதுக்குழு மரியாதைக்குரிய தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்கள் தலைமையிலே திருச்சியிலே நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்திலே அடுத்த கட்ட போராட்டம் என்னவென்று அறிவிக்க இருக்கின்றார்கள். அதற்குள் இந்த அரசு இந்த வணிக சமுதாயத்தை வீதிக்கு வந்த வரவழைத்து விட்ட இந்த அரசு இந்த வரியை நீக்க வேண்டும் அல்லது நிறுத்தி வைக்க வேண்டும். ஆகவே அது மட்டுமல்ல, தமிழக அரசு நம்முடைய சொத்து வரியில் அபரிமிதமாக சமீபத்திலே கூட்டியிருந்த போதிலும் வருடத்திற்கு ஆறு விழுக்காடுகள் உயர்த்துவதென தீர்மானித்திருக்கின்ற அந்த கொள்கையை கைவிட வேண்டும். அது மட்டுமல்ல, இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணத்தை கணக்கெடுக்கின்ற முறையை தவிர்த்து மாதந்தோறும் கணக்கெடுக்க வேண்டும் என்கின்ற நம்முடைய கோரிக்கையை ஏற்க வேண்டும். வணிகர்களுடைய உரிம கட்டணம் ஓராண்டுக்கு ஒரு முறை புதுப்பிப்பது என்பது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக திருச்சியிலே நடந்த நம்முடைய மே ஐந்து வணிகர் தின மாநாட்டிலே கலந்து கொண்டு நமக்கெல்லாம் பெருமை சேர்த்தார்கள். அந்த நேரத்திலே உங்களை எல்லாம் பார்த்த பெருமிதத்திலே வணிகர்கள் செலுத்துகின்ற புதுப்பிக்கின்ற அவர்களுடைய உரிமத்தை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கின்ற விதியை உடனடியாக அமல்படுத்துவோம் என்று உத்தரவாதம் கொடுத்தார்கள். இன்று வரை அது நடைமுறைக்கு வரவில்லை என்ற காரணத்தினால் உடனடியாக அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த கூட்டம் வலியுறுத்துகிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பொள்ளாச்சி நகராட்சி இதை போன்ற பல்வேறு நகராட்சிகளிலே குப்பை வரி என்பது ஒவ்வொரு நகராட்சிக்கும் அங்கே இருக்கின்ற ஆணையரும் அங்கே இருக்கின்ற அந்த சேர்மன் அவர்களும் முடிவு செய்கின்ற வகையிலே ஒருவருக்கு ஒருவர் மாறுபட்டு உச்சபட்சமாக அந்த வரியை விதிக்கின்ற போக்கு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. உள்ளாட்சிகளிலே குப்பை வரி என்பது தமிழக அரசால் நிர்ணயிக்கப்பட்டு பேரூராட்சியிலே இவ்வளவு, நகராட்சியிலே இவ்வளவு, மாநகராட்சியிலே இவ்வளவு என்று அறுதியிட்டு கூற வேண்டும். அதையும் வலியுறுத்தி இந்த கண்டன ஈர்ப்பு மாநாடு, கண்டன ஈர்ப்பு போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு வரி மேல் வரி விதித்து சிறு வணிகர்களை எல்லாம் அவர்களுடைய தலையிலே சுமையை ஏற்றுகின்ற இந்த காரியம் அந்நிய நாட்டு கார்பரேட் நிறுவனங்களுக்கு கம்பளம் விரித்து வரவேற்கும் முகமாக இது தெரிகிறது என்பதை வணிகர்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அது மட்டுமல்ல, இங்கே பல்வேறு கார்பரேட்டுகள் பயன்படுத்துகின்ற குர்குரே, லேஸ் என்ற பொருட்களுக்கு பிளாஸ்டிக் பைகள், ஒரு முறை பயன்படுத்துகின்ற பிளாஸ்டிக் பைகள் பயன்படுத்தப்படுகிறது. அதனை எவ்வளவு காலம் அவர்களுக்கு அனுமதி இருக்கிறதோ அவ்வளவு காலம் சாமானிய வணிகனுக்கும் அனுமதி வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். பிளாஸ்டிக் பொருளுக்கு ஒரு மாற்று